Praise the Lord. Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமாதானம் சொல்லி வாழ்த்துகிறேன். உங்கள் யாவருக்கும் கிருபை சமாதானம் பெருகுவதாக. அஹ் கடந்த நாட்களிலே நம்முடைய கிறிஸ்துமஸ் நியூ இயர் இருந்ததுனால ரொம்ப கொஞ்சம் பிஸி, ஊழியத்துல பிஸியா இருந்ததுனால அன்பான பிள்ளைகளை உங்களை லைவ்ல சந்திக்க முடியாத ஒரு சூழல். ஆனாலும் கூட என்னுடைய ஜெபத்துல உங்களை நான் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இதற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். மீண்டுமாய் கூட இந்த நாளிலே நம் லைவ்ல ஒருவரை ஒருவர் முகமுகமாய் சந்திக்க தேவன் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக, இந்த புதிய வருஷத்திலே நாம் உங்களை சந்திக்கும்படி தேவன் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நான் கர்த்தரை அதிகமாய் நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லோரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துதலை நான் தெரிவிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமது ஆரம்பம் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் உள்ளது. ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளைக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. அநேக நாட்களுக்கு பிறகு மறுபடியுமாய் கூட ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் இந்த live மூலமாய் சந்திப்பதிலே ஆண்டவரே கர்த்தருக்கு நான் மகிமையை செலுத்துகிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இந்த லைவில கூட ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கவும் ஜெபிக்கவும் துதிக்கவும் நாமத்தை உயர்த்தவும் ஆண்டவர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காய் நன்றி சொல்கிறோம். இப்போதும் தகப்பனே, இந்த லைவ்ல இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நன்றி சொல்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்க. இந்த லைவ்ல இணைந்திருக்கிற இணைய போகிற வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் சோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில ஒவ்வொருவரையும் கரங்களை கொடுத்து நான் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். உமக்கு நன்றி. வேளை எங்களோடு இணைந்து அப்பா உம்மை ஆராதிக்கிற வேளையிலே தேவனுடைய பிரசன்னம், உம்முடைய மகிமையின் வல்லமை கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக, தேவ மகிமை தேவ வல்லமை பிள்ளைகளை நிரப்புவதாக சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நன்றி அப்பா, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த லைவை முழுதுமாய் உமது கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. எந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸ் வராதபடி, எந்த தடைகள் வராதபடி, தடைகளை கொண்டு வருகிற எல்லா வான மண்டலத்தின் ஆவிகள், அந்தகாரத்தின் ஆவிகள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுடைய நாமத்திலே நாங்கள் கட்டி கடிந்து நாங்கள் அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய திருநாமம் மகிமைப்படட்டும். இயேசு ரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு பாடலை கூட பாடி ஆண்டவர் நாமத்துக்கு நாம் மகிமை செலுத்தலாம். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. இந்த பாடலை அஹ் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருஷத்துக்கு தேவன் கொடுத்ததான அருமையான ஒரு பாடல் இது. ஆகவே இந்த பாடலை பாடி ஆண்டவர் நாமத்துக்கு நாம் மகிமை செலுத்தலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த பாடல் ஆக்சுவலி நம்ம லைவ்ல நீங்க கடந்த முப்பத்தி ஓராம் தேதி live ல நீங்க இந்த பாடலை போய் நீங்க பார்க்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இந்த பாடலை கூட பாடி ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை செலுத்தலாம். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் என்று சொல்லி. நிச்சயமா இந்த வருஷத்தை கர்த்தர் நன்மையால தேவன் நமக்கு முடிசூட்டுவாராக. பாதையெல்லாம் நெய்யாய் பொழியும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய பாடுகள் எல்லாம் பறந்து போகணும். ஓயாத துன்பங்கள் வாழ்க்கையில எல்லா ஓயாத துன்பங்கள் எல்லாம் ஒழிந்து போகணும். கண்ணீர் கவலைகள் எல்லாம் கலைந்து போகணும். கசந்த உள்ளங்கள் எல்லாம் களிப்பாய் மாறணும் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பாடலை தேவன் அருமையாக கொடுத்திருக்கிறாங்க. இந்த பாடலை நாம் பாடும் பொழுதே நிச்சயமாக ஒரு தேவ மகிமையை நீங்கள் உணர முடியும். தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர முடியும். ஆகவே இந்த பாடலை நாம் பாடி கர்த்தரை நாம் ஆராதிப்போம். ஹல்லேலூயா. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. வருஷத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பழைய பாடுகள் பறந்து போகணும், ஓயாத துன்பங்கள் ஒழிந்து போகணும். பழைய பாடுகள் பறந்து போகணும், ஓயாத துன்பங்கள் ஒழிந்து போகணும். ஓயாத துன்பங்கள் ஒழிந்து போகணும். பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. வருஷத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. கண்ணீர் கவலைகள் கலைந்து போகணும், கசந்த உள்ளங்கள் களிப்பாய் மாறணும். கண்ணீர் கவலைகள் கசந்து போகணும், கசந்த உள்ளங்கள் களிப்பாய் மாறணும். கசந்த உள்ளங்கள் களிப்பாய் மாறணும். பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பரிசுத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே.
தீராத வியாதிகள் தீர்ந்து போகணும், தொய்ந்த ஆவிகள் உயிர்த்து எழும்பணும். தீராத வியாதிகள் தீர்ந்து போகணும், தொய்ந்த ஆவிகள் உயிர்த்து எழும்பணும். தொய்ந்த ஆவிகள் உயிர்த்து எழும்பணும். ஒழியட்டுமே, ஒழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் ஒழியட்டுமே, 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 பாதைகள் நெய்யாய் ஒழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பரிசுத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. கசப்பு வெறுப்புகள் காணாமல் போகணும், கடின இதயங்கள் கனிவாய் மாறணும். கசப்பு வெறுப்புகள் காணாமல் போகணும், கடின உள்ளங்கள் கனிவாய் மாறணும். கடின இதயங்கள் புதிதாய் மாறணும். ஒழியட்டுமே, ஒழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே, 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 பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பரிசுத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பரிசுத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. உம்மோடு இருக்கணும், உமக்காய் வாழணும், உம் பணி செய்திட ஆயுச பெருக்கணும். உம்மோடு இருக்கணும், உமக்காய் வாழணும், உம் பணி செய்திட ஆயுச பெருக்கணும். உம் பணி செய்திட ஆயுச பெருக்கணும். பொழியட்டுமே, பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே, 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 பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பரிசுத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. பரிசுத்த நன்மையால் முடிசூட்டும் தேவனே, பாதைகள் நெய்யாய் பொழியட்டுமே. அப்படி ஆண்டவரை துதிக்கலாமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த வருஷம் நன்மையால நிரம்பட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி, ஆண்டவரே பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழியட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை துதிக்கலாமா?
ஆண்டவரே, கண்ணீர் கவலைகள் எல்லாம் காணாமல் போகட்டும் ஆண்டவரே. கசந்த உள்ளங்கள் எல்லாம் களிப்பாய் மாறட்டும் ஆண்டவரே. வாழ்க்கையில அநேக துன்பங்களை, அநேக சஞ்சலங்களை, அநேக இன்னல்களை சந்தித்து சந்தித்து வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களும் எல்லா கண்ணீரும் கவலையும் ஆண்டவரே இந்த புது வருஷத்திலே காணாமல் போகட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி துதிக்கலாமா? ஹalleluya, ஹalleluya. பழைய பாடுகள் எல்லாம் பழைய வருஷத்தோடு ஆண்டவரே அது பறந்து போகட்டும். ஓயாத துன்பங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அது ஒளிந்து போகட்டும் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தீராத வியாதிகள் எல்லாம் ஆண்டவரே தீர்ந்து போகட்டுமே ஆண்டவரே. தீராத பிரச்சனைகள், தீராத போராட்டங்கள், தீராத கண்ணீர், தீராத வேதனைகள் எல்லாம் இயேசுவே ஆண்டவரே இதோ ஆண்டவரே தீர்ந்து போகட்டுமே ஆண்டவரே. தொய்ந்து போன ஆவிகள், சோர்ந்து போன ஆவிகள் ஆண்டவரே வாழ்க்கையில தகப்பனை சோர்ந்து போய் கிடக்கிற ஆவிகள் எல்லாம் ஆண்டவரே உயிர் தெழும்பணுமே ஆண்டவரேன்னு சொல்லி துதிக்கலாமா? ஹalleluya, ஹalleluya. உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம் ஆண்டவரே. கசப்பு வெறுப்புகள் எல்லாம் காணாமல் போகட்டும். கடின இதயங்கள் எல்லாம் ஆண்டவரே களிப்பாய் கனிவாய் மாறட்டும், புதிதாய் மாறட்டுமே ஆண்டவரேன்னு சொல்லி சோதரிப்போமா? ஹalleluya, ஹalleluya. உம்மை சோதரிக்கிறோம் ஆண்டவரே. உமோடு கூட இருக்கணும் ஆண்டவரே, உமோடு கூட இருக்கணும், உமக்காக வாழணும், உம் பணி செய்திடுங்கள், ஆயுச பெருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஹalleluya ஆண்டவரே துதிக்கலாமா? குளோரி. அந்தல ரதுடா ரகந்தனமா ரிபலா ரதுடா ரகந்தனமினே சந்தலா ரிகந்தல ரதுடா ரிகந்தனமா ரிகல் கரதுடா ரிகந்தலமினே ஷபல் கரதிடா ரிகந்தனமா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே, ஆவியானவரே, மகிமையானவரே, மாட்சிமை நிறைந்தவரே தகப்பனே, உமது கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால் இந்த புது வருஷத்தை எங்களை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அநேகர் ஆண்டவர் இந்த புது வருஷத்தை காண காணவில்லை ஆண்டவரே. ஆனால் நாங்களோ ஆண்டவரே இந்த புதிய வருஷத்தை காண செய்தீங்களே, உமக்கு நன்றி, நன்றி அப்பா. அநேக துன்பங்கள், அநேக கண்ணீர், அநேக இக்கட்டுகளை நாங்கள் சந்தித்த நாட்களில் கூட சத்துருடைய இஷ்டத்துக்கு எங்களை விட்டு கொடுக்காதபடி ஆண்டவர் எங்களை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து வந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. நன்றின்னு சொல்லுவோம். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உமக்கு நன்றி ஆவியானவரே. இந்த நாளில் எங்களை எடுத்து நிறுத்தினீரே, உமக்கு நன்றின்னு சொல்லுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்நாளிலே இவ்வேளையிலே என்னை எடுத்து நிறுத்தினீரே. இந்நாளிலே இவ்வேளையிலே என்னை எடுத்து நிறுத்தினீரே. நன்றி இயேசு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்களெல்லாம் என்னை கண்ணின் இமையாக, கடந்த நாட்களெல்லாம் என்னை கண்ணின் இமையாக காத்து வந்த என் தேவனே நன்றி என்றோ சொல்வே. காத்து வந்த என் தேவனே நன்றி என்றோ சொல்வே. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. இந்நாளிலே இவ்வேளையிலே என்னை எடுத்து நிறுத்தினீரே. இந்நாளிலே இவ்வேளையிலே என்னை எடுத்து நிறுத்தினீரே. நன்றி ஆண்டவரே. இந்நாளில் கூட ஆண்டவரே நீங்க எடுத்து நிறுத்தினீங்களே ஆண்டவரே, உமக்கு நான் நன்றி சொல்றேன் தகப்பனே.
நன்றி இயேசுவே.
நன்றி தகப்பனே.
நன்றி
ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி. என் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து இந்த நாளிலும் கூட, இந்த புது வருஷத்துல கூட தகப்பனே, நீர் எங்களை எடுத்து நிறுத்தினபடினாலே உமக்கு நாங்க நன்றி சொல்றோம்.
ராஜா. நன்றி நன்றி நன்றி
கோடான கோடி நன்றிகளை ஸ்தோத்திரங்களை எடுக்கிறோம்பா. நன்றி அப்பா. உங்க கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கனமகிமை துதி எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க அப்பா. எங்களோடு இணைந்த ஆண்டவரே, உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய மகிமை, தேவ பிரசன்னம் இந்த வேளையில் இறங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி ராஜா.
ராஜா.
நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி, நன்றி. இந்த புதிய வருஷத்துல கூட நாங்கள் மறுபடியுமாய் ஒருவரை சந்திக்கும்படியாய் தேவன் கொடுத்த நல்ல ஈவுகளுக்காக, கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி படைக்கிறோம் தகப்பனே.
நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு விசை இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புது வருஷத்திலே உங்களை நான் வாழ்த்தி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டுடைய வார்த்தை கூட இந்த வருஷத்துக்கு தேவன் கொடுத்ததான வார்த்தை கூட நம்ம சின்ன நேரம் அப்படியே நம்ம தியானிச்சு தொடர்ந்து நாம கடந்து போகலாம். Hallelujah. Jesus. Holy Spirit. Hallelujah. Holy Spirit. Mm. Hallelujah. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் இன்னைக்கு முதல் நாள் ஆஹ் கர்த்தர் இந்த வருஷத்துல கொடுத்த இந்த வருஷத்துக்கென்று தேவன் கொடுத்ததான இந்த வாக்குத்தத்தத்தையும் நம்ம தியானித்து நம்ம அப்படியே நம்ம தொடர்ந்து நாம் கடந்து போகலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆஹ் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு நான் கையளித்தேன். இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன். ஹல்லேலூயா. இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் கவனிச்சு நாம் கடந்து போலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ முதல் விஷயம், இது போதாதிருந்தால், எது போதாதிருந்தால்? ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆண்டவர் நமக்கு அநேக நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, சுகத்தை கொடுத்திருக்கிறாரு, பலத்தை கொடுத்திருக்கிறாரு. நம் வியாதியிலும் நம் கண்ணீரிலையும் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிட்ட பொழுது தேவன் நமக்கு மறு உத்தரவு கொடுத்து நம்மளை காப்பாற்றிருக்கிறாரு. நம் நெருக்கங்கள்ல நம்ம அப்பான அவரை நோக்கி நாம் கதறி கூப்பிட்ட பொழுது ஏசாமி நமக்கு மறு உத்தரவு கொடுத்து தெய்வம் நம்மளை விடுவிச்சிருக்கிறாரு. இப்படி பல நன்மைகளை, பலதா பல ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தேவன் நமக்கு செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இது போதாதிருந்தால், எது போதாதிருந்தால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல கடந்த ஆண்டிலே தேவன் செய்த நன்மைகள், தேவன் செய்த நன்மைகள் போதாதிருந்தால், நீங்கள் பெற்ற நன்மைகள் போதாதிருந்தால், நீங்கள் பெற்ற சுகம் போதாதிருந்தால், நீங்கள் பெற்ற சமாதானம் போதாதிருந்தால், உங்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு போதாதிருந்தால், பெற்ற நன்மைகள் போதாதிருந்தால், நண்பு பிள்ளைகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இன்னும் உனக்கு வேண்டியதை நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அன்பு பிள்ளைகளே, ஆமா, இது போதாதிருந்தால் என்று சொல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே தேவன் செய்த நன்மைகள் உனக்கு போதாதிருந்தால், தேவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு போதாதிருந்தால், அவருடைய ஒத்தாசைகள் உனக்கு போதாதிருந்தால், அவருடைய விடுதலை போதாதிருந்தால், அவருடைய கொடுத்த சுகம் போதாதிருந்தால், சமாதானம் போதாதிருந்தால், சந்தோஷம் போதா போதாதிருந்தால், ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தேவன் செய்த நன்மைகள் உனக்கு போதுமானதா இல்லை என்றால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆண்டவர் இன்னும் உனக்கு வேண்டியதை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அன்பு தேவ பிள்ளையே, இந்த வேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் என்னென்ன நன்மைகளை நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீங்க? கடந்த ஆண்டு கதையை போல மோசே சொன்னது போல ஒரு கதையை போல ஒரு கடந்து போனது. ஆனாலும் கூட தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம்மை விட்டு மாறவில்லை. அவருடைய தயவு நம்மை விட்டு மாறவில்லை. ஆண்டவருக்கு ஆண்டவர் சத்துருவுக்கு நம்மளை விட்டு கொடுக்கவில்லை. ஏன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வம் நம்மை நிச்சயமாகவே இன்னைக்கு ஜீவனோடு நம்மளை புதிய வருஷத்துக்குள்ளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆகவே அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை கடந்த ஆண்டிலே அவர் செய்த நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் ஏன் எதிர்பார்த்த நன்மைகள், தாமதித்த நன்மைகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது போதாதிருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நான் இன்னும் உனக்கு நான் வேண்டியதை தருவேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நான் உனக்கு இன்னும் வேண்டியதை உனக்கு நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால் அன்பு பிள்ளைகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ என்னென்ன உங்களுக்கு வேண்டியது இருக்கிறது? இன்னும் இன்னும் சுகம் வேண்டுமா? இன்னும் சமாதானம் வேண்டுமா? இன்னும் விடுதலை வேணுமா? இன்னும் ஆசீர்வாதங்கள் வேண்டுமா? நிம்மதி வேண்டுமா? வேற என்னென்ன ஆசீர்வாதங்கள் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? ஆம், உனக்கு வேண்டியதை நான் தருவேன். இன்னும் உனக்கு, இன்னும் என்று சொல்கிறார். இன்னும் உனக்கு இதுவரையில நீ பெற்ற நன்மை இல்லாமல், இதுவரையில கர்த்தரிடத்திலே பெற்ற ஆசீர்வாதங்கள் இல்லாமல், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்னும் இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு வேண்டியதை நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே அன்பு பிள்ளைகளே, வார்த்தையின்படி நிச்சயமாக இந்த live ல உங்க பிள்ளைகள் மறுபடியுமாக இந்த கர்த்தர் இந்த வருஷத்துக்கு இந்த ஆஹ் நம்முடைய வானத்தின் வாசல் திருச்சபைக்கும் இந்த live ல இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கும் இந்த மீடியா ஊழியத்துல இருக்கிற அன்பு பிள்ளைகள் அனைவருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையை தேவன் இந்த வருஷத்துக்கு தெய்வம் கொடுத்தாங்க. இந்த வார்த்தையை மறுபடியுமாக உங்களுக்கு சொல்லி உங்களை நான் பிளஸ் பண்ணும்படியாகவே இந்த வேளையில இந்த வார்த்தைகளை மறுபடியும் நான் கொண்டு வந்தேன். ஆகினாலே இது போதாதிருந்தால், பெற்ற நன்மைகளும் பெற்ற ஆசீர்வாதங்களும் போதாதிருந்தால், இன்னும் உனக்கு நான் இந்த புதிய வருஷத்திலே உனக்கு நான் வேண்டியதை உனக்கு நான் தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அன்பு பிள்ளையே, நிச்சயமா இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு இன்னும் வேண்டியதை, இன்னும் வேண்டிய ஆசீர்வாதத்தை, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை நிச்சயமா இந்த புது வருஷத்திலே கொடுத்து தெய்வம் உங்களை வழிநடத்துவார். ஆகவே இந்த வார்த்தைக்காக நம் கர்த்தரை ஸ்தோத்திரித்து நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. ரஷலரியாந்தனமா ரிகலர ஹந்தல ரதுடா ரிகந்தனமினே ஷபல் கரதிடா ரிகந்தல ரதுடா ரகந்தனமா ரிகலர ஹந்தல ரதுடா ரிபல் கரதுடா ரியாஞ்சனமினே சந்தலா ரிகந்தனமா. இது போதாதிருந்தால், இதோ இது நான் கொடுத்த ஆசீர்வாதங்கள், கொடுத்த நன்மைகள், இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நீ பெற்ற நன்மை உனக்கு போதாதிருந்தால், மகனே மகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இன்னும் உனக்கு நான் வேண்டிய நன்மைகளை, இன்னும் உனக்கு வேண்டியதை நான் தருவேன் என்ற தகப்பனே இது சொன்னதற்காக நன்றி சொல்லி நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. என் பிள்ளைகள் ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன நன்மைகளை இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பெற்ற நன்மை இல்லாமல் ஆண்டவரை, பெற்ற ஆசீர்வாதங்கள் இல்லாமல் இன்னும் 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 வேற என்னென்ன நன்மைகளை, வேற என்னென்ன ஆசீர்வாதங்களை கர்த்தாவே பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறார்களோ கர்த்தாவே, இந்த நன்மைகளை தகப்பனே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி, நீங்க சொன்ன இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் இந்த புதிய வருஷத்திலே இந்த பிள்ளைகளுக்கு நீங்க தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. Praise Lord, praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான பிள்ளைகளே, நிச்சயமாகவே இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜீசஸ். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம ஜெபத்துக்குள்ளாக நாம் கடந்து போகலாம். Jesus, hallelujah. Holy Spirit, hallelujah. Holy Spirit, hallelujah. Glory antalamination talarigantalaradudaraganthanama. Jesus. Glory antalamaradudariyantanamination talarigantanama. Hallelujah, hallelujah, Jesus. Holy Spirit. ஆண்டியோட phone எடுத்த.